الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய உலமா பெருமக்களே மற்றும் நிர்வாகிகள் மற்றும் பெற்றோர்கள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தினுடைய மிக தேட்டமான ஒரு ஆர்வத்தோடு தன் பிள்ளைகளுடைய நிகழ்வை வந்து பார்க்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய தேட்டங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அபு அய்யூபுல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரில் இந்த தீனியாத்தினுடைய எட்டாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஐந்தாம் ஆண்டு பரிசளிப்பு விழா, இந்த விழாவை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. தீனுடைய உலகத்தினுடைய எத்தனை சபைகள் இருந்தாலும் இந்த சபைக்கு நிகராக எந்த ஒரு சபையும் இல்லை. ஏனென்றால் இது குர்ஆனுக்கென்று உள்ள சபை, மனிதனை மனிதனாக மாற்றக்கூடிய சபை. அபுல் ஹசன் அலி அந்நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிரசித்தி பெற்ற அரபுகளே வியக்கத்தக்க அளவிற்கு ஒரு இந்தியராக இருந்து அரபியில் மிக தேர்ச்சி பெற்றவர். தன்னுடைய கிதாப் மாதா ஹசிரல் ஆலம் ஃபி இன்ஹிதாத்தில் முஸ்லிமீன் அப்படின்ற ஒரு கிதாபுல பதிவு செய்யறாங்க. ஒரு இஸ்லாமிய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்றத பதிவு செய்யறாங்க. அதுல சொல்லி காமிக்கிறாங்க, இஸ்தாது இருத்திதாதுல் முஸ்லிமீன மின் துஅவத்தில் மகாத்திப், ஒரு ஊரில் மக்தபுகளினுடைய பலகீனம், உங்களுடைய பிள்ளைகள் உருவாக்கப்படுகிறார்கள், பின்வரக்கூடிய காலத்தில் எப்படியாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இந்த மக்தபுகளில் இருந்து தான் உருவாகிறது.
சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காபாவை கட்டி முடித்த உடனே நான்கு விதமான துஆக்களை அல்லாஹ்விடத்துல கேட்பாங்களாம். இந்த நான்கு பாயிண்ட்ஸுமே ஒரு சமுதாயத்தினுடைய கட்டமைப்புக்கு அடிப்படையானது. அதுல கிட்ட லாஸ்டா இறுதியாக கேட்கக்கூடிய பாயிண்ட்ஸை மட்டும் சொல்றாங்க, அதுதான் ஒரு சமுதாயத்தினுடைய அஸ்திவாரம் அப்படின்றாங்க. முதல் துவாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க, ஸ்பிரிச்சுவலி ஒரு சமுதாயத்தினுடைய வெற்றிக்கு அடிப்படை ஆன்மீகம். அல்லாஹ்விடத்துல காபாவை கட்டி முடிச்சோன்னே அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தினா, ரப்பனா வஜஅல்னா முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தை உனக்கு அடிபணியக்கூடிய சமுதாயமாக கொடு, தொழுகையை நிறைவேற்றக்கூடிய சமுதாயமாக மாற்று. முதல் காரணம் சொல்றாங்க, எந்த ஒரு சமுதாயத்தில் ஆன்மீக குறைபாடு இருக்கிறதோ அது வீழ்ச்சி அடைந்து போகும், மனிதனை மனிதனாக மதிக்காது. இஸ்லாம் மிக அஸ்திவாரமாக பார்க்க வேண்டிய விஷயம். அதுல இரண்டாவது சொல்லுகிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆ, சோசியலி ஒரு சமுதாயத்தினுடைய மிக வெற்றிக்கு முக்கியமான அடிப்படை இரண்டாவது காரணம் சோசியல். ரப்பனா வஜஅல்னா ஹாதன் பலதன் ஆமீனா துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், என்னுடைய சமுதாய என்னுடைய இந்த ஊரை நிம்மதி தரக்கூடிய ஊராக மாற்று துஆ செய்றாங்க. மூன்றாவது துஆவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எக்கனாமிக்கலி ஒரு சமுதாயத்தினுடைய வெற்றிக்கு மூன்றாவது மிக முக்கியமான காரணம் எக்கனாமிக்கலி பொருளாதாரம். அந்த துஆவை கேட்கிறாங்க, ரப்பனா ர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத். யா அல்லாஹ், இந்த மக்காவிற்கு பொருளாதார ரீதியாக ரிஸ்கை வாரி வழங்கு அப்படின்னு கேட்கிறாங்க. மிக முக்கியமாக நான்காவது துஆவை அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலா. எங்க ஊருக்கு ஒழுக்கம் கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை, ஒரு ரசூலை நீ எங்களுக்கு அனுப்பு. மிக முக்கியமான அஸ்திவாரம் இங்கிருந்து தான் ஆரம்பமாகிறது. யத்லு அலைஹிம் ஆயாத்தி, அந்த ரசூல் வந்து என்ன செய்வார்? உன்னுடைய வேதத்தை அவர் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வேதத்தை ஒருவர் தெரிவதால் மாத்திரமே மனிதனாக மாறுகிறார். படைப்பு மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் அதுதான். அதனால தான் சூரா ரஹ்மானில அல்லாஹ் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அர் ரஹ்மான் தன் பேரை சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான் அல்லமல் குர்ஆன். அடுத்துதான் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை எல்லாம் சொல்லுகிறான், ஹலக்கல் இன்சான், நான் மனிதனை படைச்சேன். படைப்பதற்கு முன்னதாகவே அல்லாஹ் குர்ஆனை கற்றுக் கொடுத்ததாக சொல்லுவதற்குரிய மிக முக்கியமான காரணம், ஒருவன் மனிதனாக மாறுவது அல் குர்ஆனினுடைய கல்வியை கொண்டுதான். நாம விளங்கணும், என்னுடைய பிள்ளைகளை மக்தப் மதரசாக்களுக்கு அனுப்புவதனால் தான் அடிப்படை கல்வி கிடைக்கிறது. அதன் மூலமாகத்தான் மனிதன் மனிதனாக மாறுகிறான். பதிவு செய்யும், உள்ளத்துல சிந்தனையில் நிறுத்த வேண்டும். ஏன்னா இப்ப உள்ள சுச்சுவேஷன்ல ஸ்டூடெண்டுடைய நிலைமை எவ்வளவு பலகீனமாகி கொண்டிருக்கிறது அப்படின்றத சொல்லி காமிக்கிறாங்க. ஐநாவினுடைய அறிக்கை இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மனோநிலையை பற்றி எழுதி காமிக்கிறாங்க. இந்த இந்த காலத்தில் பிறந்த குழந்தைகள் பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருப்பாங்க, தோற்றத்தில் அறிவாளிகளை போன்று இருப்பாங்க, எல்லா விதமான டெக்னாலஜியையும் பயன்படுத்துவாங்க, எல்லா விதமான தொழில்நுட்ப வசதிகளும் தெரிந்திருக்கும், அறிவில் தேர்ச்சி பெற்றவனாக இருப்பான். ஆனால் மனோநிலையில் பலகீனத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நான்கு விதமான பலகீனம் இருக்கிறது. நான்கு விதமான பலகீனங்கள். அந்த பலகீனத்தை புரிந்து பெற்றோர்கள் அதற்கேற்றாற்போல் பிள்ளைகளை வார்த்தெடுக்க வேண்டும். அப்படியே விட்டுவிடக் கூடாது. முதலாவது காரணம் சொல்றாங்க, சோசியலி ப்ராப்ளம், கலாச்சாரத்தினுடைய சீர்கேடு பிள்ளைகளிடத்தில் தற்காலத்தில் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. அவனால ஏற்றுக்கொள்ள முடியல. பிள்ளைகிட்ட என்னங்க, தனக்கு ஒரு குர்ஆன் ஓத தெரியலன்னு கவலை ஏற்படுறதில்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமான குர்ஆனை முடிச்சிட்டாங்க, எஸ் எல் குர்ஆனை ஓதி முடித்து விட்டாங்க, நான் இன்னும் அலிஃப் ஜுஸ்ல தான் இருக்கிறேன், எழுத்து வரல, எந்த சிந்தனை பிள்ளைகிட்ட இல்ல. ஆனா எந்த கவலை வந்திருக்கும் தெரியுமா? எங்க அவங்க அம்மா அத்தா அவனுக்கு செல்போன் வாங்கி கொடுத்துட்டாங்க, அதனால எனக்கும் செல்போன் வேணும் கேட்பான். அவங்க அம்மா அத்தா அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாங்க, எனக்கும் சைக்கிள் வேணும்னு கேட்பான். உலக ரீதியான கவலைகள் இந்த காலத்தில் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. அப்ப நாம பார்க்கிறோம் கலாச்சாரத்தினுடைய சீர்கேடு. இது எப்பொழுது சரியாகும்? மற்ற கலாச்சாரத்தினுடைய சிந்தனைகள் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் வந்து கொண்டே இருப்பதனால சோசியல் மீடியாக்களில் அடிக்ட் ஆகி இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. சோசியல் மீடியாக்கள் இன்னைக்கு அவனுக்கு சாப்பாடு தேவையில்லை, உணவு தண்ணீர் தேவையில்லை, ஆனா செல்போனை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா ரூம்ல இருக்கிறதுக்கு அவன் தயாராக இருக்கிறான். அப்ப பிள்ளைகளுக்கு என்ன பலகீனம் இருக்கிறது? ஏன் பாடத்தில் ஆர்வமின்மையாக இருக்கிறான்? அதற்குரிய தீர்வு என்ன? பிள்ளைகள் அந்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். இன்னைக்கு பெற்றோர்கள் என்ன செய்யறோம்? பிள்ளைகள்கிட்ட என்றைக்காவது உட்கார்ந்து கேட்டு இருக்கிறோமா, நீ என்ன பாடம் ஓதுகிறாய், எவ்வளவு சூறா உனக்கு மனனமாக தெரியும், எத்தனை குர்ஆனை நீ முடித்திருக்கிறாய்? பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் இன்றைக்கு ஒட்டுவதில்லை. அதனால் பிள்ளைங்க என்ன என்ன மாற்ற பாதிப்பு ஏற்படுது தெரியுமா? தான் தனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்று தெரியாத சமூகம் இன்றைக்கு அதிகமாக போனது. ஒரு மௌலானா அவர்கள் பேசுறாங்க பயான்ல, நான் பெரும் பெரும் காலேஜுக்கு போறேன், முஸ்லிம்ஸ் நான் முஸ்லிம்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சபைகள்ல கேள்விகள் கேட்கிறேன், உங்களுடைய லட்சியம் என்ன, நீங்க என்னவாக போறீங்க அப்படின்னு கேட்கிறேன். நம்ம முஸ்லிம் இஸ்லாமிய சமுதாய ஸ்டூடெண்ட் இருந்து ஒரு பதில காணா. ஆனா நான் முஸ்லிம் ஸ்டூடெண்ட் சொல்றான், எனக்கு டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் கலெக்டர் ஆகணும். அவ்வளவு தன்னுடைய லட்சியத்தை வெளிப்படுத்தக்கூடிய சமுதாயம் இன்றைக்கு நாம பார்க்கிறோம். இஸ்லாமிய சமுதாயத்தில் லட்சியம் இல்லாத மாணவர் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே போகிறது. அப்ப பாதிப்பினுடைய முதல் பாதிப்பு சொல்றாங்க சோசியலி ப்ராப்ளம். மாணவர்களிடத்தில் இந்த கலாச்சாரத்தினுடைய சீர்கேடு. அதற்குரிய தீர்வு என்ன தெரியுமா? குர்ஆனும் ஹதீஸும் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் இடம்பெற வேண்டும். குர்ஆன் ஹதீஸ் வந்துருச்சுன்னா இந்த கலாச்சாரம் உள்ளத்திலிருந்து வெளியேறிவிடும். இரண்டாவது ப்ராப்ளமாக சொல்லி காட்டுறாங்க அல் அஹ்லாக். குழந்தைகள்கிட்ட இன்றைக்கு நற்குணம் அப்படின்றது ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னால அவனால தாங்கிக்கிற முடியல. ஒரு காலம் இருந்துச்சு, அந்த காலத்துல இன்னும் சொல்லுவாங்க, டீச்சர்ட்டையோ அல்லது உஸ்தாதுட்டையோ கையை பிடிச்சு வந்து விட்டுட்டு, ஹசரத் என் பிள்ளைய தலையை மட்டும் விட்டுட்டு உடம்புல எங்க வேணாலும் அடிங்கன்னுவாங்க. இப்ப வந்து அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா டீச்சரை அடிச்சாலே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸும் கூட ஃபர்ஸ்ட் டீச்சரை கைது பண்ணுன்னு தான் சொல்றான். பிள்ளைகளை கை வைக்கவே கூடாது. பிள்ளைகளுடைய மனநிலைகள் இன்றைக்கு மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. அவன் கற்றுக்கொள்வதற்கும் ஆர்வம் இல்லை, அதை கேட்டு கண்டிக்கக்கூடிய உஸ்தாதுகளையும் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை. அதான் ஒரு அறிஞர் சொல்றாரு, எப்பொழுது ஒரு உஸ்தாதினுடைய கை கட்டப்படுகிறதோ பிற்காலத்தில் ஒரு சிறைச்சாலையினுடைய கதவு திறக்கப்படுகிறது. ஒரு உஸ்தாதினுடைய கைகள் கட்டப்படும் காலத்திலே ஒரு சிறைச்சாலையின் கதவு திறக்கப்படுகிறது என்பதை சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப முதல் கட்டமாக நாம் என்ன நினைக்கிறது? அல் அஹ்லாக், குழந்தைகளுக்கு நற்குணம் சார்ந்த ஒரு பயிற்சியை ஏற்படுத்துவது இந்த மக்தபின் களம். ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் இன்றைக்கு உஸ்தாதுகளை ஆசிரியர்களை முறைக்கிறான். என்ன என்னட்டு சொல்றீங்க, நானா செய்ய முடியாது. எதிர்த்து கேள்விகள் அதிகமாக கொண்டே போகிறது. இது ஆரோக்கியமானதல்ல என்பதை நினைவில் வைக்க வேண்டும். காரணம், இரண்டாவது மிக முக்கியமானது அல் அஹ்லாக், நற்குணம் சார்ந்த பயிற்சியை பிள்ளைகளுக்கு கொடுக்கும் தளம் இந்த மக்தப். மக்தபிற்கு தொடர்ந்து அனுப்புவதனால் பெருமானாரினுடைய நற்குணங்கள் பிள்ளைகளுடைய அந்த இடத்தை சரி செய்கிறது. மூன்றாவது பழக்கத்தை சொல்றாங்க, பீப்புள் மேனேஜ்மெண்ட். பிள்ளைகள் மக்களோடு பழகும் விதத்துல இன்றைக்கு மாறுபட்டு போறாங்க. யாருமே இன்னைக்கு ஒட்டுறதில்லை. பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு தெரியாதுங்க, எனக்கு சொந்தக்காரர் சச்சானா யாரு, எனக்கு மாமானா யாரு. தாய் தந்தையர்கள் அதை உணர்த்துவதும் இல்லை, யாரிடத்தில் எப்படி பேசுவது தெரிவதில்லை. அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் எப்படி உன் சொந்தங்களை புரிந்து கொள்வது, எந்த மாதிரி வார்த்தைகளை பேசுவது, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய தளம் இந்த மக்தப் மதரசாக்கள். தீனுடைய கல்வி பிள்ளைகளுடைய உள்ளத்தில் வரும் பொழுது அல்லாஹ் அனைத்தையும் தெரிவதை விசாலமாக ஆக்கி விடுகிறார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு, சின்ன பையன், உமர் ரலியல்லாஹுடைய மடியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த சபையில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கக்கூடிய சபை. ரசூலுல்லாஹ் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாங்க. ஷஜரத்துன் துசீருஹு குல்ல அஸ்ஜா அஜ்ஸா, ஒரு மரம் இருக்கிறது, அதனுடைய கிளையும் பயன் தரும், வேரும் பயன் தரும், தண்டும் பயன் தரும், அப்படிப்பட்ட மரம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹுக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த விடுகதைக்கு என்ன ஆன்சர் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. எல்லா சஹாபாக்களும் யோசிக்கிறாங்க. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு மட்டும் பதில் சொல்லிடுறாங்க. பதில் பதில் தெரியுது, ஆனா சொல்லல, மனசுக்குள்ளே நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அதனுடைய பதிலை ரசூலுல்லாஹ்வே சொல்லி அந்த சபை முடிகிறது. வீட்டிற்கு தூக்கி கொண்டு செல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹுட்ட அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா அபி, பெருமானார் கேட்டதனுடைய பதில் எனக்கு அங்கேயே தெரியும், அங்கேயே தெரியும். அந்த பிள்ளை பயன்படுத்தக்கூடிய வார்த்தை சொல்றாங்க, நீங்கள் எல்லாம் பெரும் பெரும் சஹாபாக்கள் அந்த சபையில் இருப்பதனால் அதனுடைய நான் பதில முந்திக் கொண்டு சொன்னால் உங்களுக்கு அது சிரமமாகிவிடும் என்பதற்காக நான் பதில சொல்லலைன்றாங்க. பாருங்க, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீ அந்த பதிலை சொல்லி இருக்க கூடாதா? உங்களுடைய தந்தைக்கு எவ்வளவு ஃபஹர், பெருமை இருக்கும் ஏற்பட்டிருக்கும், நீ அதை சொல்லி இருக்கலாமே என்று தன் பிள்ளைக்கு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வழிகாட்டுகிறார்களேயானால், அஹ்லா, இந்த பிள்ளை மூத்தோர்களை கண்ணியம் செய்து தன் பதிலை தெரிந்தும் கூட தடுத்து வைத்துக் கொள்கிறது. தந்தையாகியவர் தன் பிள்ளையை ஆர்வமூட்டிக் கொண்டே இருக்கிறார். யோசித்து பார்க்கிறோம், குர்ஆனும் ஹதீஸும் எந்த இடத்திற்கு வந்துவிட்டதோ அந்த உள்ளத்தில் அல்லாஹ் நற்குணங்களை தந்து கொண்டே இருக்கிறார்.
மூன்றாவது காரணமாக சொல்றாங்க அல் அஹ்லா, தற்காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் ரீதியான ஒரு மனோ தத்துவம் குறைந்து கொண்டே போகிறது. நான்காவது காரணமாக எழுதி காட்டுகிறார்கள் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். இன்றைக்கு சாதாரணமாகவே குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறதாக இருந்தாலும் சரி, மக்தபுக்கு வருவதாக இருந்தாலும் சரி, அதை ஒரு வேலையாக நினைக்கிறாங்க. ஒரு வேலை. ஆனா விளையாட்டை நீங்க அனுப்பிச்சு பாருங்க, விளையாட்டை என்றைக்குமே பிள்ளைங்க அதை ஒரு வேலைன்னு நினைக்க மாட்டாங்க. மக்தப் வருவதும் சரி, டியூஷன் போவதும் சரி, ஸ்கூல் போவதையும் சரி, அதை ஒரு வேலையாக நினைக்கிறார். இப்ப நம்முடைய நம்முடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்? இது ஒரு வேலை இல்லை, உன்னுடைய லட்சியம். விளையாட்டு என்பது ஒரு தனி ஒரு தனிப்பட்ட விஷயம். ஆனா இவைகள் அனைத்தும் உன் லட்சியத்திற்கு வழிகோல் என்பதை குழந்தைகளுக்கு புரிய வைக்க வேண்டும். ஏன்னா இப்பொழுது இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட எப்படி பக்குவத்தோடு சொல்ல வேண்டும், எது மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணுன்றதையும் கிதாபுகளை எழுதுறாங்க. இப்ப மன அழுத்தங்கள் இன்றைக்கு அதிகமாகி போறது. அந்த குழந்தைகள்கிட்ட பக்குவமான விஷயங்களை நாம எடுத்து சொல்லி அவர்களுக்குரிய நோக்கத்தை புரிய வைக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இந்த நான்கு காரணங்களையும் புரிந்து அதற்குரிய தீர்வு அத்துணையும் நாம் தொடர்ந்து இந்த மக்தப் மதரசாக்களுக்கு அனுப்புவதால் மாத்திரமே அதற்குரிய தீர்வை நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட வெற்றி கண்ட சமுதாயமாக இந்த தொடர்ந்து மக்தபுக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்களாய் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. தொடர்ந்து இந்த மக்தபுக்காக வேண்டி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உஸ்தாத் யாசின் அவசரத் அவர்களையும் அதற்காக வேண்டி சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் பெரும் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிர்வாக பெருமக்கள் அத்தனை நபர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஈருலகிலும் நற்கூலியை தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில்.